A great day to all. கண்ணெதிரே தோன்றினால் ஒரு அருமையான பாடல். Stay tuned. கனவே கலையாதே காதல், கனவே கலையாதே, கையேந்தியே நான் கேட்பது ஓர் யாசகம், கஞ்சாடையில் நீ பேசிடும் ஓர் வாசகம், மரகத வார்த்தை சொல்வாயா, மௌனத்தினாலே கொள்வாயா, சின்ன திருவாய் மலர்வாயா. கையேந்தியே நான் கேட்பது ஓர் யாசகம், கஞ்சாடையில் நீ பேசிடும் ஓர் வாசகம், கனவே கலையாதே காதல், கனவே கலையாதே. நீ மௌனம் காக்கும் போதும் உன் சார்பில் எந்தன் பேரை உன் தோட்ட பூக்கள் சொல்லும் இல்லையா. ஒரு தென்றல் தட்டும் போதும் கடும் புயலே முட்டும் போதும் அட பூக்கள் பொய்கள் சொல்வதில்லையே. உன் இதழை கேட்டால் அது பொய்கள் சொல்லும், உன் இதயம் கேட்டால் அது மெய்கள் சொல்லும். இதயத்தை கேட்க நேரமில்லை, இதுவரை இதயத்தில் யாருமில்லை, சந்து கிடைத்தால் நுழைவாயா. கையேந்தியே நான் கேட்பது ஓர் யாசகம், கஞ்சாடையில் தாம் ததகிடோம் தக்கி தக்கி தக்கிடதோம் தாம் தாம் தக்கிட்ட தக்கிட்டத்தோம் தாம் தக்கித்தோம் தக்கி தக்கி தக்கிடதோம் தாம் தாம் தக்கிட்ட தக்கிட்டத்தோம்.
உண்மை காதல் உண்டு, அதை உள்ளே வைத்து கொண்டு ஒரு மன்மத சபையில் சாபம் வாங்காதே. மெல்லிய மழை நீர் துளிகள் ஒரு மேகத்துக்குள் உண்டு, அது தானே பொழியும் பிழிய பார்க்காதே. நீ மழை தரும் முகிலா, இல்லை இடி தரும் முகிலா, என்பே நினைப்பாயா இல்லை விலகிடுவாயா? ஆவணி மாதம் கழியட்டுமே, கார்த்திகை வந்தால் மழை வருமே, இன்னும் சில நாள் பொறுமனமே. கையேந்தியே நான் கேட்பது ஓர் யாசகம், கஞ்சாடையில் நீ பேசிடும் ஓர் வாசகம். கனவே கலையாதே காதல் கனவே கலையாதே. கையேந்தியே நான் கேட்பது ஓர் யாசகம், கஞ்சாடையில் நீ பேசிடும் ஓர் வாசகம். மரகத வார்த்தை சொல்வாயா, மௌனத்தினாலே சொல்வாயா, சின்ன திருவாய் மலர்வாயா. கையேந்தியே நான் கேட்பது ஓர் யாசகம், கஞ்சாடையில் நீ பேசிடும் ஓர் வாசகம். இடம் ததகிடும் தகிட தகிட தக்கிடதோம் தாம் தாம் தகிட தகிடதோம் தாம் ததகிடோம் தகிட தகிட தகிடதோம் தாம் தாம் தகிட தகிடதோம்.